Praise the lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் நம்பிக்கையின் வார்த்தை செய்தி வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து நம்பிக்கையின் வார்த்தை செய்திக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நல்ல பலனை கொடுத்து இன்னும் இந்த ஊழியத்திலே வளர்ச்சி அடை செய்யும்படியான காரியங்கள் நடக்கும்படி ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நல்லவர். இந்த நாளில் செய்திக்கு ஆதாரமாய் சங்கீதங்களின் புஸ்தகம் 119 165 நாம் வாசிக்கலாம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. எனக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே, சமாதானத்தை குறித்து இங்கே நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, உலகமும் ஒரு தனிப்பட்ட மனிதனும் இந்த நாளிலே அவன் அதிகமாய் விரும்புகிற காரியம் என்னவென்று சொன்னால், அவன் தன்னுடைய வாழ்க்கையிலே தனக்கு சமாதானம் இருக்க வேண்டும், அவன் சமாதானமாய் வாழ வேண்டும் என்று இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லாரும் விரும்புகிற ஒரு காரியம் சமாதானம். ஒருவருக்கு ஒரு விரும்பின காரியம் கிடைத்து விட்டால், விரும்பினது கிடைத்து விட்டால் அவர் சமாதானம் அடைகிறார். ஒருவருக்கு நல்ல ஒரு அவருடைய பிரச்சனை, வாழ்க்கையில் நடந்திருக்கிற பயங்கரமான பிரச்சனை, அதிலே தீர்வு கிடைத்து விட்டால் ஒரு சமாதானம் அடைகிறார். வேறொரு வியாதியிலே சுகம் பெற்று விட்டால் அவர் சமாதானம் அடைகிறார். இதை போன்ற எண்ணற்றவைகளை அடையும் போது சமாதானம் பெற்றுவிட்டோம் என்று நினைக்கிறார்கள். சமாதானத்தை பெற்றேன் என்று சொல்லி அவர்கள் தங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அனுதினம் நடந்து கொண்டிருக்கிறது. இழப்பு வருகிறது, சில காரியங்களை பெற்றுக்கொள்கிறோம், வியாதி வருகிறது, சுகம் அடைகிறோம். இப்படிப்பட்ட சமாதானமானது அன்றாடம் வந்து போகிற ஒரு சமாதானம். சுகம் அடைகிற பொழுது சமாதானமும், சுவீனப்படுகிற பொழுது சோர்வும் துக்கமும் அடைகிற இந்த காரியமானது நம்முடைய வாழ்க்கையிலே அன்றாடம் நடந்து கொண்டு வருகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆனால் ஏன் இந்த மனிதன் இந்த சமாதானத்தை இழக்கிறான்? ஏன் இப்படிப்பட்ட சமாதானத்தை அவன் இழந்து போய் காணப்படுகிறான்? வாசிப்போமானால் யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிற பொழுது, அவனவன் தன் சுய இச்சையில் இழுக்கப்பட்டு அவன் சோதிக்கப்படுகிறான் என்று சொல்வதை சொல்லுது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஏன் சமாதானத்தை மனிதன் இழக்கிறான்னு சொன்னால், அவனிடத்திலே காணப்படுகிற இச்சை, அவனுடைய இச்சையை நிமித்தமாய் அவன் சமாதானத்தை இழக்கிறான்.
அவனுடைய இச்சை, அளவுக்கு அதிகமான ஆசைகள், அவன் தகுதி இல்லாத ஒரு பொருள் மேல் கண் வைத்து தகுதி இல்லாத ஒன்றை பெறும்படியாய் அவன் இச்சித்து அதற்காக நம் முயற்சிகளை செய்து அதிலே அவன் பிடிபட்டு அதிலே ஒரு பயங்கரமான ஒரு போராட்டத்துக்குள்ளாய் அவன் போராடி இது நிமித்தமாய் அவன் சமாதானத்தை இழந்து போகிறான். ஆமென், அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே வாசிக்கிற பொழுது, பண ஆசை எல்லா தீமைக்கு வேறாய் இருக்கிறது. பணத்தை எப்படியாயிலும் சம்பாதித்து விட வேண்டும் என்று சொல்லி குறுக்கு வழியிலே போக நினைக்கிறவர்களுக்கு சமாதானம் கேடு வரும், சமாதானற்று காணப்படுவார்கள். காரணம் என்ன? அவர் செல்லுகிற வழி நேர்த்தியான வழி இல்லாதபடினாலே அது சம்பாதிக்க போகிற பணமானது அவனுக்கு சமாதானத்தை கொடுக்காது. அது மாத்திரமல்ல, நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, சிற்றின்ப பிரியன் தரித்திரனாவான். எனக்கு அருமையானவர்களே, சிற்றின்பம் நம்முடைய சமாதானத்தை கெடுக்கிறது. தேவையில்லாத மேல் ஆசை வைக்கிற காரியம், சிற்றின்பங்கள் மேல் ஆசை வைக்கிற காரியம். இந்த சிற்றின்பங்களினாலே நான் சமாதானத்தை இழந்து போகிறோம். இன்றைக்கு இப்படிப்பட்ட காரியங்களை உலகத்திலே இச்சை, பண ஆசை, சிற்றின்பங்கள் ஒருவனுடைய சமாதானத்தை கெடுத்து விடுகிறது. எனக்கு அருமையானவர்களே, வேதம் யாருக்கு சமாதானத்தை கொடுப்பேன் என்று சொல்கிறது? நாம் ஆரம்பத்திலே படித்தது போல சங்கீதம் 119:165 வேதம் சொல்லுது, உம்முடைய வேதத்தை நேசிப்பவர்களுக்கோ மிகுந்த சமாதானம் உண்டு. ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சமாதானத்தை தேடி ஓடி அலைந்து கொண்டிருக்கிற தேவ ஜனமே, வேத திட்டமாய் சொல்லுகிறது, அவருடைய வேதத்தை நேசிக்கிற பொழுது, கர்த்தர் நமக்கு எழுதி கொடுத்த இந்த வேதத்தை நாம் தியானிக்கிற பொழுது, வேத வசனத்தின்படி நடக்கிற பொழுது, வேதத்துக்காய் வைராக்கியமாய் நிற்கிற பொழுது, வேதம் சொல்லுது, வேதத்தை நேசிப்பவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. சமாதானம் பெற வேண்டும் என்று வாஞ்சிக்கிறீர்களா? சமாதானத்தை நாடி ஓடுகிறீர்களா? கர்த்தருடைய வேதத்துக்கு நேராய் கடந்து வாருங்க. கர்த்தருடைய வசனத்துக்கு நேராய் கடந்து வாருங்க. அவருடைய வசனம், அவருடைய வேதம், அவருடைய வார்த்தை நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறது. கர்த்தர் தம்முடைய வார்த்தையினாலே நம்மளை தேற்றுகிறவராயிருக்கிறார், சமாதானத்தை கொடுக்கிறவராயிருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எப்படி வேதம் நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறது? சங்கீதம் 119:105 வாசிப்போமானால், அவருடைய வேதம் நம்முடைய கால்களுக்கு தீபமும் நம்முடைய பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது.
Praise the lord. எப்படி அவருடைய வேதம் நமக்கு சமாதானம் தருகிறது? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய வேதத்தை நாம் நேசிப்போமானால் அவருடைய வேதம் நமக்கு கால்களுக்கு எப்படி இருக்குமா? தீபம். நம்முடைய கால்களை தவறான வழியிலே அவருடைய வேத வசனம் போக விடாது. ஏன்னு சொன்னால் அது இருளிலே நாம் கடந்து செல்கிற பொழுது அவருடைய வசனமானது நமக்கு தீபமாய் வருகிறபடியினாலே நம்முடைய பாதங்களானது, நம்முடைய கால்களானது சரியான இடத்திலே அடியெடுத்து வைத்து நடந்து செல்லும் என்பதிலே சந்தேகம் இல்லை என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே. அது மாத்திரமல்ல, நம்முடைய பாதைக்கு வெளிச்சம். இன்றைக்கு ஏன் அநேகருடைய பாதைகளிலே கோணலாய் காணப்படுகிறது? ஏன் தடைகள் காணப்படுகிறது? நாம் ஏன் தவறி செல்கிறோம்? ஏன் வழிமாறி செல்கிறோம்? காரணம் என்ன? அவருடைய வேதம் நம்மிடத்தில் இல்லாதபடியினால், அவருடைய வசனத்தை நாம் தியானிக்காமல் இருக்கிறபடியினால், அவருடைய வேதத்தை நாம் நேசிக்காமல் இருக்கிறபடியினாலே நம்முடைய பாதைகளும் நம்முடைய வழிகளும் கோணலானவைகளாய் முட்கள் நிறைந்தவர்களாய் அவை காணப்படுகிறது. நீங்க வேதத்தை எனக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய வேதம் நம்முடைய கால்களுக்கு தீபமாயிருக்கிறது, நம்முடைய பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது. அதனால தான் வேதம் சொல்லுது, வேதத்தை நேசிப்பவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. அடுத்ததாக பார்க்கிறோம், சங்கீதம் 119:9 மற்றும் 11 வசனத்திலே வாசிக்கிற பொழுது, எனக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே, பாவம் செய்யாதபடிக்கு அவருடைய வேதமானது நம்மை பாதுகாக்கிறது. நான் பாவம் செய்யாதபடிக்கு உம்முடைய வேதத்தை என் இருதயத்திலே வைத்து வைத்தேன் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறார். எனக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஏன் துணிகரமான பாவங்கள், துணிகரமான செயல்கள்? காரணம் என்ன? கர்த்தர் கொடுத்த வசனம், கர்த்தர் கொடுத்த நியாயப்பிரமாணம், கர்த்தர் கொடுத்த கற்பனைகள், கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வேதம் நம்முடைய இருதயத்திலே இல்லாதபடியினால் பாவத்தை துணிகரமாய் செய்கிறோம். அவருடைய வேதம் நம்முடைய இருதயத்தில் இருக்குமே ஆனால் கர்த்தர் நம்மோடு கூட பேசுவார், நம்மோடு கூட இடைப்படுவார் என கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வழி இதுவே, இதுவே நடங்கள் சொல்ற சத்தம் பின்னால் நம்முடைய காதுகளே கேட்கும். எப்பொழுது? அவருடைய வேதத்தை நம்முடைய இருதயத்திலே வைத்து வைக்கிற பொழுது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய வேதத்தை நேசிப்பவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. எப்படி? பாவம் செய்யாதபடிக்கு நம்மளை வழி நடத்தும் அவருடைய வேத வசனம்.
முதலாவது பார்த்தோம், நம்முடைய கால்களுக்கு தீபமும் நம்முடைய பாதைக்கு வெளிச்சம் என்று வாசித்தோம். இரண்டாவது பார்த்தோம், நாம் பாவம் செய்யாதபடிக்கு நம்முடைய இருதயத்திலே வைத்தோமானால் நாம் சரியான வழியிலே பாவமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்திட முடியும். கர்த்தர் நம்மோடு கூட பேசிக்கொண்டே வருவார் அவருடைய வார்த்தையின் மூலமாய். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ஏன் வேதத்தை நேசிப்பவர்களுக்கு மிகுந்த சமாதானம் காணப்படுகிறது? வேதம் சொல்லுது, சங்கீதம் 19:7 அவருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் நம்முடைய இருதயத்திலே இருக்குமேயானால், கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய இருதயத்திலே இருக்குமேயானால், அவருடைய வார்த்தையானது நம்முடைய ஆத்துமாவை உயிர்ப்பித்துக் கொண்டே வரும். உள்ளான மனுஷன் பலனடைந்து கொண்டே வருவார். அவனுக்குள்ளாய் சந்தோஷம் காணப்படும். உள்ளான மனுஷன் சந்தோஷமாய் காணப்படுகிற பொழுது, எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கையிலே சமாதானம் காணப்படும். ஆமென். அதை சொல்லுவாங்க உலகத்துல, அகத்தின் அழகு முகத்துல தெரியும்னு சொல்லி. உள்ளான மனுஷனிலே நாம் சமாதானத்தோடு காணப்படுமே ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா நிலைகளிலும் சமாதானம் காணப்படும். அப்படி உள்ளத்தின் ஆழ நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற ஆத்மாவானது உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் ஆனால் அவருடைய வேதத்தை நாம் தியானிக்க வேண்டும். அவருடைய வேதத்தை பற்றிக் கொள்ள வேண்டும். அவருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய வசனம் ஜீவனாயிருக்கிறது. கர்த்தருடைய வசனம் ஜீவனாய் இருக்கிறபடினாலே நம்முடைய உள்ளத்தில் இருந்து நம்முடைய ஆத்துமாவை அது உயிர்ப்பித்துக் கொண்டே இருக்கும். அது மாத்திரமல்ல, சங்கீதம் 119:18 வாசிக்கிற பொழுது, இந்த வேதத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்ளும்படி என் இதயத்தின் கண்களை திறந்துள்ளபடி சொல்லி தாவீது ராஜா சொல்கிறார். இந்த கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்திலே அதிசயங்கள் உண்டு. கர்த்தருடைய வேதத்திலே அதிசயங்கள் உண்டு. கர்த்தருடைய வார்த்தை அதிசயங்களை செய்யும். இயேசு சொல்லுகிறார், என்னுடைய வார்த்தை அது வீணாய் போய் அது திரும்ப வராது. நான் சொன்ன காரியத்தை செய்துவிட்டு தான் திரும்ப வரும் என்று சொல்லி வேதம் சொல்லுது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உடைய வசனத்தை பற்றிக் கொள்வீரானால் அவர்கள் உங்களுக்கு வாழ்க்கையிலே சமாதானம் மட்டுமல்ல, உடைய வாழ்க்கையிலே அதிசயங்கள் நடக்கும். அவருடைய வார்த்தை காதேஸ் வனாந்திரத்தை உடைக்கிற சமட்டி என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அவருடைய வார்த்தை பெண்மானை ஈனச் செய்யும்.
அவர் சொன்னார், லாசருவே வெளியே வா என்று சொன்னு அந்த வார்த்தையை சொன்ன உடனே மரித்து அழுகி போன லாசரு வெளியே வந்தார் எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே. அப்படிப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை அது அதிசயங்களை செய்கிற வார்த்தை. நாம் கர்த்தர் நமக்கு இந்த நாட்களிலே ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம், விசுவாசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்ன? அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தைகள், வாக்குத்தத்த வசனங்கள் எனக்கு அருமை தேவனுடைய பிள்ளைகளே. அது மாத்திரமல்ல, ஏன் அவருடைய வேதத்தை நேசிப்பவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. சங்கீதம் 119:92 வாசிக்கிற பொழுது, உம்முடைய வேதம் எனக்கு மன மகிழ்ச்சி என்று வேதம் சொல்லுது. வேதம் நமக்கு மன மகிழ்ச்சியா இருக்கிற பொழுது சமாதானம் பொங்கி வழிய இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே. ஏன்னு சொன்னால், கர்த்தருடைய வேதம் இப்படி சொல்லி இருக்கிறது, கர்த்தருடைய வார்த்தை இப்படி சொல்லி இருக்கிறது, நான் இப்படியாய் மாறுவேன், இப்படியாய் வாழ்வேன், இப்படியாய் ஜீவிப்பேன், இப்படியாய் ஆசீர்வதிக்கப்படுவேன், இப்படியாய் தப்புவிக்கப்படுவேன் என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது என்று சொல்லி நாம் அவருடைய வார்த்தைகளை சொல்லி சொல்லி நாம் வாழ்கிற பொழுது நமக்கு ஒரு பெரிய மனமகிழ்ச்சி காணப்படும். நாம் சமாதானத்துக்குள்ளாய் பிரவேசிக்க முடியாது கருமையான தேவனுடைய பிள்ளைகளே. ஆமென், அல்லேலூயா. இந்த கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய சமாதானத்துக்காக எங்கே ஓட வேண்டாம். கர்த்தருடைய வேதத்தை வாசிங்க, கர்த்தருடைய வேதத்தை தியானிங்க. கர்த்தருடைய வேதம் நம்மளை உயிர்ப்பிக்கும். அதில் அதிசயங்கள் உண்டு. நமக்கு மனமகிழ்ச்சியை தரும். ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய கால்களுக்கு தீபமும் நம்முடைய பாதைக்கு வெளிச்சமாயிருக்கும். சரியான நேர்கோட்டிலே நமக்கு கொடுக்கப்பட்ட இலக்கை நோக்கி ஓட வேண்டுமானால் நம் இருதயத்திலே அவருடைய வேதத்தை வைத்திருப்போமானால் பாவம் செய்யாதபடிக்கு அவருடைய வேதம் நம்மளை பாதுகாக்கும், அவருடைய வசனம் நம்மளை பாதுகாக்கும். நீங்க சமாதானத்தை பெறுவீங்க. உங்க சமாதானம் வேண்டுமானால் அவருடைய வேதத்தை நேசிங்க, வேதத்தின்படி நடப்போம், வேதத்தை பற்றிக் கொள்ளுவோம், கர்த்தருடைய வார்த்தைக்காய் வைராக்கியமாய் நிற்போம். கர்த்தராய் இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த வேளையிலே உம்முடைய வார்த்தையை கேட்டு உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இதனாலே ஒருவேளை சமாதானமற்று இருக்கிற, சமாதானத்தை தேடிக்கொண்டிருக்கிற, சமாதானத்தை இழந்திருக்கிற பிள்ளைகளாய் காணப்படுவீர்களானால் கர்த்தாவே, இந்த நாளை உம்முடைய வார்த்தையின்படி கர்த்தருடைய வேதத்தை நேசிப்பவர்களுக்கோ மிகுந்த சமாதானம் உண்டு என்று சொன்னது போல உம்முடைய வார்த்தையை பற்றி கொள்ளட்டும், உம்முடைய வேதத்தை பற்றி கொள்ளட்டும், வேதத்தின்படி நடக்கட்டும் ஆண்டவரே.
உம்முடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று சொல்லி உம்முடைய வசனம் சொல்லுகிறதே. அப்படிப்பட்ட பாக்கியத்தை, சமாதானத்தை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளும்படி உம்முடைய நாமத்தில் செபிக்கிறேன். அவருடைய பாதைகளுக்கு வெளிச்சமாய் வேதம் இருக்கட்டும். அவரை தப்பு வைக்கிற, பாவத்துக்கு தப்பு வைக்கிற வசனமாய் இருக்கட்டும். பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. கிருபை பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவாகிய உம்முடைய நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.